அனைவருக்கும் வணக்கம். இன்றைய தினப்பலன். இன்றைய தேதி 5/1/2025, ஜனவரி மாதம் 5ஆம் தேதி, குரோதி வருடம், தமிழ் மாதம் மார்கழி 21ஆம் நாள், இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைய திருக்குறள் அதிகாரம் துறவு, குறள் 350. பற்றுக பற்றற்றான் பற்றினை அப்பற்றை பற்றுக பற்று விடற்கு. தெளிவுரை: பற்று இல்லாதவனாகிய இறைவனுடைய பற்றை மட்டுமே பற்றி கொள்ள வேண்டும். இருக்கும் பற்றுக்களை விட்டொழிப்பதற்கே அப்பற்றை பற்ற வேண்டும். இன்று பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் இனிய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் நல்வாழ்த்துக்கள். இன்றைய தினப்பலன் பார்ப்போம். இன்று புதிய தொழில் மற்றும் புதியதாக சேர இருக்கும் பணி வாய்ப்புகள் பற்றி ஒரு தெளிவான முடிவு எடுப்பீர்கள். நீங்கள் எதிர்பார்த்த ஒரு முக்கியமான விஷயம் உங்களின் பெண் தோழி வழியாக நடக்கும். இன்று வீடு கட்டுவது தொடர்பான யோசனைகளே இன்று நாள் முழுவதும் இருக்கும். பெண்கள் அடுத்தவர் விஷயத்தில் தலையிடாமல் தான் உண்டு தன் வேலையுண்டு என்று இருப்பது மட்டுமே நல்லது என்று. வீட்டிற்கு தேவையான ஆடம்பர பொருட்கள் தயாரிப்பு தொழில் மற்றும் வியாபாரம் செய்பவர்களுக்கு வருமானம் கூடும் என்று. ஜாமீன் போடுவதை தவிர்க்க வேண்டும் மற்றும் யாருக்கும் அறிவுரை சொல்வதோ ஆலோசனை கூறுவதோ கூட வேண்டாம் என்று. தெரிந்தவர்கள், நண்பர்கள், சொந்தங்கள் யாரிடமும் அதிகமாக பேசுவதை தவிர்க்க வேண்டும். யாரிடம் எப்படி எந்த நேரத்தில் பேச வேண்டும் என்பதை பற்றியும் தெரிந்து பேச வேண்டும். கழுவுற மீனில் நழுவுற மீனாக இருப்பதுவே இன்றைய கோச்சாரப்படி நல்லது. கணவன் மனைவி ஒற்றுமை அதிகரிக்கும். பொழுதுபோக்கு, நண்பர்கள் வீடு, பூர்வீக வீடு, குலதெய்வ கோயில் இப்படியாக சென்று வருவீர்கள். அரசு வங்கியில் சமர்ப்பித்த வீட்டு லோன் விண்ணப்பம் குறித்து இதுவரை எந்த பதிலும் இல்லாமல் இருந்தது. அவர்களே கூப்பிட்டு லோன் சாங்ஷன் பண்ணுவார்கள் இன்னும் இரண்டொரு நாட்களில். அடமானம் வைத்த சொத்து, நகை, வீடு, தோட்டம், பத்திரம் இவைகளை மீட்க பொருளாதாரம் உயரும் என்று. வக்கீல்களின் பேச்சு மெருகேறும், வருமானம் கூடும். அதாவது நீதித்துறையில் உள்ளவர்களுக்கு உயர்வும் சட்டத்துறையில் உள்ளவர்களுக்கு நட்டமில்லா வருமானமும் கிடைக்கும் காலம் இது. ஆசிரியர் வேலைக்கு படித்து அரசு தேர்வில் தேர்வாகி வேலைக்கான அழைப்பை எதிர்நோக்கி இருக்கும் காலம் இது. இன்று உடல்நிலையை பொறுத்தவரையில் வயதான உறவினர்களுக்கு உடல்நல சிக்கல் ஏற்படும். கால்களில் காயங்கள் ஏற்படும். மன அழுத்தம் அதிகமாகும். உப்புச்சத்து அதிகரித்தல், தோல் வியாதிகள், நீர்க்கடுப்பு, இரத்த சோகையால் வரும் தோல் நோய்கள் இப்படியாக ஏற்படும். இன்று நீங்கள் கோயில் நிலம், மரவேலை மற்றும் தச்சர் பணிகள் நடக்கும் இடம், ஃபாரஸ்ட் ஆஃபீஸ், ஆசாரி தெரு, குடோன், பந்தல், மேடை, உயரமான பகுதி இப்படியாக சென்று வருவீர்கள். இன்று நிசா, அழகர்சாமி, ஸ்ரீனிவாசன், துளசிமணி, துளசிதாஸ், வேலு, ஞானசேகர், ஏழுமலை, வடிவேலு, குமரவேல், ஞானமணி, தண்டபாணி இந்த பெயர்கள் உங்களின் இன்றைய நாளோடு ஏதாவது ஒரு விதத்தில் நிச்சயம் சம்பந்தப்படும். இன்றைய சமையலில் காளான், கேரட், பீட்ரூட், பீன்ஸ், கத்தரிக்காய், கோவைக்காய் இப்படியாக சேர்த்து கொள்வீர்கள். இன்று சிவப்பு மற்றும் ப்ளூ நிறங்கள் மட்டுமே அதிகம் உபயோகம் இருக்கும். இன்று பொதுவாக இப்படித்தான் இருக்கும். அதாவது 5/1/2025 ஆசிரியர் வேலைக்கான அழைப்பை பெறுவார்கள் சிலர். வீட்டு லோன் விண்ணப்பம் சாங்ஷன் ஆகும் இரண்டொரு நாட்களில். எதிர்பார்த்த ஒரு முக்கியமான விஷயம் உங்களின் பெண் தோழிகள் வழியாக நடக்கும் என்று. உடல்நிலை, மன அழுத்தம், கால்களில் காயங்கள். பெண்கள் தான் உண்டு தன் வேலை உண்டு.
அதிகம் உபயோகம் இருக்கும் நிறங்கள் சிவப்பு மற்றும் ப்ளூ நிறங்கள். அனைவருக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். நான் உங்கள் ராஜநாடி ஜோதிடர் சுசிலா பூதத்தான், அம்மையப்பன் ராஜநாடி ஜோதிடம், கோவை. நன்றி, வணக்கம்.